நாற்பதும் அவையிலே வந்தவர் இன்னார் இனியார் என்ற விளக்கம் தெரிகிறதா?
அவையில் வந்தவர் இன்னார் இன்னார் விளக்கம் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சா கூட உட்காந்து அவங்களுக்கு தெரியாது. ஆனால் மொத்த பேரும் தெரியணும்.
ஆஹா.
அதனால நீங்க சொல்லிவிடுங்க மொத்தமே.
சந்திர குலத்திலே சுந்தரம் போல அவதரித்தவர்கள் மூன்று நபர்கள்.
ஆமாங்க ஐயா. அவதரித்தவர்கள் மூன்று பேர்.
ஒன்று திருநாட்டு மகாபிரபு, இரண்டாவது பாண்டுபுத்திர மகாராஜா.
ஆமா. இரண்டாவது பாண்டு மகாராஜா.
பாண்டா
பாண்டு காது கேக்குதா இல்லையா?
பாண்டுபுத்திர மகாராஜா.
ஆ, பாண்டுபுத்திரர்.
ஆமா.
ஆ, விதுராழ்வார்.
மூன்றாவது விதுராழ்வார். மூவேந்தர்களிலே தலை சிறந்தோராக விளங்கக்கூடிய எம்முடைய தந்தை பாண்டுபுத்திர மகாராஜா.
மூவேந்தர்களில் விளங்கக்கூடிய உங்களுடைய தந்தை பாண்டுபுத்திர மகாராஜா.
ஆமா, அவர் இயற்கை தந்தை.
தப்பில் விடுங்க ஐயா. ஆமா.
அந்திரத்து மாணவர்.
ஆமா, வந்து
பூமாரி ஒய்ய என உரைக்க அந்த அந்திரவாசி யாரு?
பாத்தியா வரும்போது பூ பாத்தியா? யாரு?
என்னுடைய தந்தை.
உங்களுடைய தந்தை.
சேர்க்கை தந்தை.
எத்தனை அப்பா தான் உனக்கு?
பொன்னுலக வாசி தேவ இந்திரர்.
ஆ, அவரு அப்பா.
ஆமா.
எத்தனை அப்பா உனக்கு?
டேய், அவருடைய வரப்பிரசாதம்.
சரி, ஆ கேட்கக்கூடாது.
அதனால் அவதரித்தவன் என்னுடைய தந்தை.
சரி விடுங்க. ஆ, விட்டு மாரி இதெல்லாம் விட்டு மாரி என்ன?
யாரை விட்டு மேல்? என்னுடைய தந்தை
தந்தை அந்திரவாசி
பாண்டுபுத்திர மகாராஜா.
அவர் ஒரு ஆளு.
குந்தமாதேவி எம்முடைய தாய்.
குந்தமாதேவி. தாய்.
எம்முடைய தாய் குந்தமாதேவி.
தாய் குந்தமாதேவி.
இன்னவர் சிறுவ சுகமுகத்திலே பிள்ளைகள் எத்தனை பேர் ஜனம்?
பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
பஞ்சம் என்றால் பஞ்சம் என்றால் ஐந்து.
ஐந்து. ஐந்து பாண்டவர்கள் விளங்கக்கூடிய நவயம்
ஐவர் பஞ்ச பாண்டவரே நடுவானா விளங்கக்கூடிய அடியனுடைய நாமதேயம் அர்ஜுன பெருமான். அர்ஜுன பெருமான் புரிந்து கொண்டனையா?
அர்ஜுன பெருமான். விளக்கமா தெரியுது ஐயா.
எப்படி புரிந்தது?
அர்ஜுன பெருமான் எங்க தொழில்?
நாங்கள் இருக்கும் இடம் என்ன? தேவ இந்திரபிரசம்.
சரி விடுங்க.
எம்முடைய நாடு நீர்வளம், நிலவளம், கோவளம், குடிவளம், தனவளம், தானியவளம், ஐவளங்கள்.
நாடு நீர்வளம், நிலவளம், கோவளம், குடிவளம், தனவளம், தானியவளம், மொத்தமே இருக்குது.
ஐவளங்கள் உறந்திருக்கும் நாடு தேவேந்திரபிரசம்.
ஆமா. ஆமாங்க ஐயா.
எங்க நாட்டை பார்த்தியா?
எரிதானே மொத்தமே லைட்டு
என்ன எரியுது? எரியுதுன்னாக்கா நான் கேட்கறதுக்கு உங்க நாடு எரியுது என்றாய்.
நம்ம வீடு பத்தி எரியுதுமே லைட்டா எரியுதுங்க.
எரியுது இப்பதான் எரியும்.
லைட்லாம் எரியுதுங்க ஐயா. ஐயா உள்ள கருணா குருடா காதுல செவிடா.
வண்ண வண்ண விளக்குகள், மாவிளை தோரணங்கள், பச்சிலை வந்தல்கள் ஜெகஜோதியாக திகழ்கிறது.
அதான் அதான் குலோப் ஜாம் லைட்டு, ஆ அதான் ஜெக ஜோதி பொட்டியாரங்கம்மா ஜோதி ஜோதி ஆகுதுண்ணா
ஆமா. மாசி மகத்தின் திருவிழாவை முன்னிட்டு தெப்பல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றிருப்பதால் வண்ண வண்ண விளக்குகள்.
முன்னிட்டு செப்பலு ஆமா, வண்ண வண்ண விளக்குகள்.
எங்க நாடு எப்படி இருக்குது?
இப்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ஜகஜோதியா இருக்குது.
அது எந்த தன்மையாக எதை ஒப்பிடலாம்? என் நாட்டு என் நாட்டுக்கு ஒப்பிடலாம்?
இவனை பொப்பி யாருனா சொல்ற மாதிரி பாருங்கிறியா நீ?
சொல்றா, சொல்லு,
என்ன சொல்லு சொல்லுண்ணா
சொல்றா.
கேக்குறேன். மாமா டேய், நான் தெரிஞ்ச சொல்ல மாட்டேன். என்ன முழிக்கிறா?
நீ ஐயா நீ சொல்லையா.
ஹேய்! என் நாட்டிற்கு சம்மதியாக இருக்கிறது.
ஆமா,
அந்த பொன்னுலகத்திற்கு சமமாக நிற்கும் நாடு.
அது மேல இருக்குதா?
என்ன மேல
மேல உலகத்துல இருக்குதா?
மேல் உலகம்.
ஐயோ, நீ அதுக்காட்டி தூக்கி ஓடிந்துறாங்கடா. அது போல இருக்குதுன்றா.
தேவ இந்திர விரதத்தில் பெருமையோடு வாழ்ந்திருக்கிறேன்.
பெருமையாடு இருந்தாலும்
இருந்த போதிலும்
ஆமா, இருந்த போதிலும் நீ யாருடைய சீடன்?
நான் யாருக்கு சிறன்?